அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. ஷார்ட்டாக சிந்து பைரவி பார்க்கலாம். இன்றைக்கான Promo தாங்க. நம்ம ஆள் தலைவனை அப்படியே அழகா சூப்பராக நம்புகிறாங்க. வீட்டில் கூட்டி வந்து உட்கார வச்சிருக்கையில எல்லாரும் கொஞ்சம் சகஜமாயிடுறாங்க. நம்ம பைரவி என்ன பண்ணுறாங்க, அப்படிலாம் நினைக்காத, நீ ஃப்ரீயாயிரு, சகஜமாயிரு அப்படின்னு சொல்கிறாங்களா. ஏன் பைரவி, உனக்கு என் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்கா? உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே நான் சந்தேகமே வரலையா அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு உன்னை சந்தேகப்பட போகிறேன்? நீ பொண்ணுங்க விஷயத்தில் எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும், நீ ரொம்ப நல்லவன், அதனால் நீ அந்த விஷயத்தை விட்டுட்டு இந்தா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, இதை போட்டுட்டு நீ வழக்கம் போல் எப்பவும் போல் மில்லுக்கு வேலைக்கெல்லாம் போய் வேலையை கவனிப்பா அப்படிங்கிறாங்க. பைரவி மனசாட்சி சொல்லுது, உன்னை கட்டி பிடிச்சி I love you சொல்லணும்னு தோணுது, ஆனால் சொன்னால் திட்டுவ அப்படின்னு மனசில் நினைக்க, என்ன என்ன நினைக்கிற? ஒன்றும் இல்லை, நினைக்கிற சொன்னால் மட்டும் நடக்கா போகுது. இங்கே பாரு, நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியும், அது எனக்கு பிடிக்காதுங்கிறது உனக்கு தெரியும், நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். அப்படி இருந்து சும்மா கண்டதெல்லாம் நினச்சிட்டு இருக்காத, கிளம்புடா ஓடுறா அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்களா. அடி பாவி, அன்பாக இருக்கிறா, அப்படியே பத்திரகாளியாக மாறிடுறாளே அப்படின்னு நினைக்கிறாரு. இவ்வளோதாங்க இன்றைக்கி Promo. நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் கருத்தை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.